அந்த கைது பண்ணுறதுக்கு முதல் நாள் ராத்திரியே வந்து ஸ்டாலினுக்கு வந்து தங்களை கைது பண்ண போகிறாருன்னு அவருக்கு மெசேஜ் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து வீட்டில் இல்லை, அவர் வெளியில் போயிட்டார். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் தலைமறைவாயிட்டாருன்னு தான் உண்மை. அதான் கலைஞரை கைது பண்ணாங்கன்னு தெரிஞ்சு அவர் தலைமறைவார். அவரை இந்த சம்பவம் வந்து 41 பேர் இறந்து போன சம்பவங்க. இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அது வந்து ஒரு அரெஸ்ட் பண்ண சம்பவத்தில் அவர் எங்கேயோ காணா போயிட்டார், தலைமறைவாக போயிட்டாருன்னா, ஒரு உங்கள் கட்சி தொண்டர்கள் உங்களை பார்க்க வந்த 41 பேர் இறந்து போனாங்க, அவங்கள விட்டு நீங்கள் ஓடி வந்திருக்கீங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒரு ரொட்டீனாக ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்டு பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சரியான ஒரு நாகரிகம் இல்லாத அவர் அதுக்கு முன்னாடி போட்ட சீட்டுக்காகவே இந்த கவர்மெண்ட் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த ஜென்சிலாம் கோட் பண்ணி பெரிய ஒரு புரட்சி வெடிக்கணும்லாம் போட்டார்ல, 1 லட்சம் பேர் அதை பார்த்தாங்கன்னு கோர்ட்டில் வந்து இன்றைக்கி அட்வொகேட் சொல்கிறார், கவர்மெண்ட் அட்வொகேட்டு. ஏன் விஜய் தனியாக இருந்ததுன்னா டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் எல்லாருமே வரத்துக்கான வாய்ப்பு.
இன்று நம்மோட நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக பொதுக்குழுவுல ஆதவ் அர்ஜுனா பேசும்போது யாரு பயந்து ஓடி போனா, வரலாறு தெரியாம பேசாதீங்க அப்படின்னு, பெங்களூருக்கு யாரு ஓடி போனது அப்படின்னு கருணாநிதி அவர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. நீங்க அந்த சமயத்துல ரொம்ப ஆக்டிவ் ஜேர்னலிஸ்டா இருந்திருக்கிறீங்க. அப்போ என்ன நடந்தது, அதையும் தாவேக்காவோடு ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன, ஏன் அதை வந்து கோட் பண்ணியிருந்தாரு?
அதாவது இந்த கரூர் சம்பவத்தில் ஆதவ் அர்ஜுனா, விஜய் எல்லாருமே வந்து அங்கே டெத்து நடந்துட்டு இருக்கும்போதே சென்னைக்கு ஓடி வந்துட்டாங்கன்றதான் பாயிண்டிங். ஆக்சுவலாக ஒரு தலைவராக வந்து விஜய் வந்து அங்கே போயிருக்கணுன்றதான் எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று. எல்லாம் அந்த கட்சிக்காரங்க அங்கே போயிருக்கணும், அங்கே போய் வந்து கட்சிக்காரங்களுக்கு உதவி பண்ணியிருக்கணும், மருத்துவமனையில் உதவி பண்ணியிருக்கணும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் பார்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுருக்கணுன்றதான் எதிர்பார்ப்பு. இவங்க அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்கன்றது இவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டு. இவங்க கட்சிக்காரங்க வேணால் அவங்கள ஆதரிச்சிருக்கலாமே தவிர நடுநிலையாக பார்க்குற மக்கள்னு ஒரு அரசியல் தலைவர் ஓடி வந்துட்டாருன்னு ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த விஷயத்தை அவங்க உணர்றாங்க. தவெக நம்ம இது மாதிரி ஓடி வந்து தப்பு, நம்ம மேலே ஒரு குற்ற மனப்பான்மை, குற்ற உணர்வு அவங்களுக்கு இருக்குது, ஒரு கில்ட்டி கான்சியஸாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இதை எப்படி பேசுறது, இதை எப்படி மறுத்து பேசுறதுன்னு ஒரு பார்க்கும்போது அவங்க கலைஞரை கைது பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி, அதாவது அவர் சொல்கிறது வந்து 2001 நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசுகிறார்.
பெங்களூர்.
ஆக்சுவலாக வந்து அதாவது கலைஞர் அந்த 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 காலகட்டத்தில் வந்து கைது பண்ணும்பொழுது அந்த பாலங்களில் ஊழல்னு சொல்லிட்டு கைது பண்ணாங்க. ஆக்சுவலாக அந்த பாலங்கப்பட்டினத்தில் ஊழல் 96 2001 பாலங்கள் நிறையா கட்டப்பட்டது. அதில் ஊழல்ன்ற ஒரு குற்றச்சாட்டில் தான் கைது பண்ணணும்னு சொன்னாங்க. பாயிண்ட் என்னென்னா, அந்த கைது பண்ணுறதுக்கு முதல் நாள் ராத்திரியே வந்து ஸ்டாலினுக்கு வந்து தங்களை கைது பண்ண போகிறாருன்னு அவருக்கு மெசேஜ் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து வீட்டில் இல்லை, அவர் வெளியில் போயிட்டார். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் தலைமறைவாயிட்டாருன்னு தான் உண்மை, கைதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக. ஆனால் கலைஞரை கைது பண்ணுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஸ்டாலினை கைது பண்ணுவாங்க, ஏன்னா மாநகராட்சி தான் பாலங்களை கட்டித்து, அதனால வந்து அவரை தான், ஸ்டாலினை தான் கைது பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க.
ஏன்னா அவர் மேயரா இருந்தப்ப
ஆனால் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஜெயலலிதா வந்து கலைஞரை அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அவர் முதல்வராக இருந்தார், அவர் நேரடியாக மாநகராட்சியோட இதில் அவர் பொறுப்பு கிடையாது, அவரை கைது பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கைது பண்ண சொல்லிட்டு அந்த அம்மா வந்து குருவாயூருக்கு யானை நன்கொடை கொடுக்கறதுக்கு போயிட்டாங்க. யானை வந்து அங்கே கொடுக்கறதுக்கு அவங்க குருவாயூர் போயிட்டாங்க. இவர் வந்து இது தலைமுறை கலைஞர் கைதான பிறகு இவர் வெளியில் போகல, இவரை கைது பண்ண போகிறாங்கன்ட்டு இவர் முன்னாடியே போயிட்டார். முன்னாடியே போயிட்டு இவர் இங்கே ஈசிஆரில் எங்கேயோ இருந்தாருன்னு எனக்கு ஒரு அப்போ நான் இருந்தபோது அங்கே அப்போ நான் கேள்விப்பட்ட தகவல். நான் அப்போ அந்த கைது சம்மந்தமாக சென்ட்ரல் ஜெயிலு, அப்புறம் அங்கே அறிவாலயம் எல்லாம் நான் சுற்றி இருந்தேன். நான் அப்போ சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா வந்து நீங்கள் அவர் வந்து ஸ்டாலின் வந்து ஈசிஆர் பக்கத்தில் எங்கேயோ தலைமறைவாக இருக்கார் அப்படின்னு. அப்புறம் அவரை கான்டாக்ட் பண்ணி அவரை மறுநாள் வந்து அவர் கோபாலபுரத்தில் வந்து வர வச்சு அப்புறம் போலீஸ் வந்து சரண்டர் ஆனார். அதான் கலைஞரை கைது பண்ணாங்கன்னு தெரிஞ்சு அவர் தலைமறைவார், அவரை கைது பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு முன்னாடியே தலைமறைவானார். அதுதான் உண்மை ஆக்சுவலாக.
இப்ப அதையும் இதையும் ஒப்பிடுறது எப்படி பாக்குறது?
அதை எதுவும் ஒப்பிடவே முடியாது, ரெண்டும் வேற வேற விஷயம் ஆக்சுவலாக. ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு சரியான பேச்சாளர் கிடையாது, இல்லை அவருக்கு வரலாறு சரியா தெரியல, அதான் விஷயம். ஏதோ திமுகவை குறை சொல்லணும் ஸ்டாலினை குறை சொல்லணும்னு சொல்றீங்களே தவிர, இந்த சம்பவம் வந்து 41 பேர் இறந்து போன சம்பவங்க, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது வந்து ஒரு அரெஸ்ட் பண்ண சம்பவத்தில் அவர் எங்கேயோ காணா போயிட்டாரு, தலைவராக போயிட்டாருன்னா, ஒரு உங்க கட்சி தொண்டர்கள் உங்களை பார்க்க வந்த 41 பேர் இறந்து போனாங்க, அவங்கள விட்டு நீங்கள் ஓடி வந்திருக்கீங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு குற்ற செயல்னு கூட சொல்லலை. உங்க மனசாட்சி இருக்கிறவங்க யாரும் அதை பண்ண மாட்டாங்க. என்னன்னா நம்மளை பார்க்க வந்து 41 பேர் இறந்து போயிருக்காங்க, நம்ம அங்கே போகாத திருப்பி போகிறோமேன்னா, அது வந்து நீங்கள் பண்ணது வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அந்த எண்ணெய், அந்த கில்ட்டி கான்சியஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கும் இந்த ஸ்டாலின் கலைஞர் கைது போது ஸ்டாலின் ஓடினார் விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ரெண்டும் பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரியான உதாரணம் கோட் பண்ணுறது தப்பு.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசுற வார்த்தைகள் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி நேற்று விஜய் அன்னைக்கு விஜய் பேசும்போதுமே கூட நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி திமுக அரசை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. அதுவும் இப்படி வாயில கை வச்சு கிண்டல் பண்றதெல்லாம் அப்படின்னு. ஏற்கனவே தவெக தொண்டர்கள் சமூக வலைத்தளங்களையும் சரி சில இடங்கள்ல நேர்லயுமே ரொம்ப அவதூறா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த சமயத்துல ஒரு தலைவர் இப்படியான செய்கைகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது சரியா? ஏன்னா ஆதவ் அர்ஜுனா பேசுற வார்த்தைகளும் அப்படிதான் இருக்கு. விஜயும் அதை எதுவும் கண்டிக்கல. இன்னொன்னு 10 நிமிஷம் தான் விஜயை பேசுறாரு, ஆனா ஆதவ் அர்ஜுனாவோட உரை வந்து 45 நிமிஷம் இருக்கு. சோ ஓவராலா இதை எப்படி பாக்குறது சார்?
இல்லை, அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு முழு உரிமை கொடுத்துட்டார், பேசுறதுக்கான உரிமை. அதாவது திமுக எதிர்ப்புன்றதை வந்து கூர்மைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறார். ஸோ திமுகவை பற்றி எந்த அளவுக்கு அந்த கரூர் சம்பவத்துக்கு திமுக தான் காரணம் போன்ற விஷயங்கள்லாம் ஒரு சதின்ற ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. திட்டமிட்டு இதை பண்ணிட்டாங்க திமுக, அது செந்தில் பாலாஜி பண்ணிட்டாரு அப்படின்ற ஆங்கிள் தான் அவங்க அதை கொண்டு போகிறாங்க. அவங்க என்னதான் கொண்டு போனாலுமே சிபிஐ விசாரணை நடக்குது, சிபிஐயில் போய் அவங்க சொல்ல வேண்டியதான், அவங்களோட தரப்பு கருத்துக்களெல்லாம் சிபிஐயில் போய் சொல்ல வேண்டியதான். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு எல்லை மீறி போய் பேசுகிறார். ஆக்சுவலாக அவர் வந்து விஜய்க்கு முன்னாடி பேசுகிறாருன்னா, விஜய் அதை அப்ரூவ் பண்ணுறாருன்னா அவர் அந்த தரம் குறைந்த பேச்சை வந்து ஆதரிக்கிறேன்னு அர்த்தம். அது அந்த தரம் குறைந்த பேச்சுக்கு என்ன காரணம்னா திமுகவை சகட்டு மேனிக்கு அட்டாக் பண்ணுங்கன்றதான் பாயிண்ட் அதில் ஆக்சுவலாக.
விஜயும் அப்படிதான் பேசுறாருன்னு எடுத்துக்கலாமா அந்த செய்கைகள்?
இல்லை, விஜய் பேசுறதும் வந்து அவர் முதல்ல வந்து விஜய் வந்து அங்கிள்லாம் பேச ஆரம்பித்தார். அப்புறம் சிஎம் சார்லாம் பேச ஆரம்பித்தார். அப்புறம் திரு ஸ்டாலின் அவர்களையும் மிஸ்டர் ஸ்டாலின்லாம் பேசுகிறாரு. அவரும் வந்து அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒரு ரொட்டீனாக ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்டு பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சரியான ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சில் போய் லேண்ட் ஆடுறாங்க கடைசியில். அதாவது ஒரு ஒரு சேஞ்சாக பேசணும், ஒரு ஒரு பீட்டன் ட்ராக்ல போகக்கூடாது, கொஞ்சம் மாறுபட்ட பாதையில் போகணும்னு போய் அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு விஷயத்தில் போய் முடியுது கடைசியில்.
அது ஒரு தவறான முன்னுதாரணமா
அது தவறான முன்னுதாரணமாக அது அமையுது ஆக்சுவலாக. அதாவது ஏதோ ஒரு கதை இருக்குது, ஏதோ ஒன்று பிடிக்க போய் ஏதோ ஒன்று பிடிச்சான்ற மாதிரி கதையாக அந்த மாதிரி கதையாக போகுது கடைசியில். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக இருந்தது என்னென்னா, திமுக வந்து கீழே இறங்கி ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டுன்னுவாங்க, அந்த லெவலுக்கு ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு அப்படின்னா ஒருமையிலெல்லாம் பேசுகிறாரு, ரொம்ப மோசமெல்லாம் பேசுகிறாரு. அவர் அதுக்கு முன்னாடி போட்ட ட்விட்டுக்காகவே இந்த கவர்மெண்ட் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த ஜென்சிலாம் கோட் பண்ணி பெரிய ஒரு புரட்சி வெடிக்கணும்லாம் போட்டார்ல, 1 லட்சம் பேர் அதை பார்த்தாங்கன்னு கோர்ட்டில் வந்து இன்னைக்கு அட்வொகேட் சொல்கிறாரு, கவர்மெண்ட் அட்வொகேட்டு.
பேசு.
ஏன் அரெஸ்ட் பண்ணல? புரட்சியை தூண்டுறதுக்கு ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவர் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக சதி பண்ணாரு, ஏன் அரெஸ்ட் பண்ணல? திமுக கவர்மெண்ட் பண்ணாதது அதோட தப்பு ஆக்சுவலாக. அவர் அரெஸ்ட் பண்ணாது எதுக்காக பயப்படுறாங்க? அதே மாதிரி விஜய் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுக்கும் யோசிக்கிறாங்க. கட்சி தலைவர் விஜய் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். நிர்மல்குமார் மேலேயும் புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் மதியழகன் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணிட்டு கட்சி தலைவர் அவர் எதுக்கு தான் மயங்கி விடுறாங்க, அவர் எதுக்கு தான் சாகுறாங்க எல்லாருமே.
ஏன் சார் பண்ணல அப்போ திமுக?
அதான் அது திமுக கவர்மெண்ட்டுடைய செயல்பாடு அந்த இடத்துல நாங்கள் சரியில்லை. ஸ்டாலின் வந்து பயப்படுறாருன்னு நான் ஒரேடியாக நேரடியாக சொல்ல விரும்பல. நீங்கள் பண்ணது தப்பு ஆக்சுவலாக. விஜய் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும், அது பண்ணாத விட்டு தப்பு. தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணாத விட்டு தப்பு. கேட்டால் அவங்க ராஜதந்திரமா எதுக்கு விஜய் பெரிய ஆளாக்கணும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் கட்சியோட தலைவர், அவருக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவர் விசாரணைக்குள்ளே வரணும், விசாரணை வளையத்துக்குள்ளே வரணும். நாளைக்கு சிபிஐ வந்து விஜய் விசாரிக்கணும். விசாரிக்கலைன்னா அது முழுமையாகாது விசாரணை. பாயிண்ட் என்னன்னா வந்து விஜய் மேலே வழக்கு போட்டிருக்கணும், ஆதவ் அர்ஜுனாவும் அந்த ட்விட்டுக்காகவே கைது பண்ணிருக்கணும். அவர் பாட்டுக்கு தனி பிளைட் ஏறி அவர் பாட்டுக்கு டெல்லி போறாரு, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
சரி, விஜயை கைது பண்றதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் ஆதவ் அர்ஜுனாவை ஏன் கைது பண்ண?
இல்லை, விஜய் ஆதவ் அர்ஜுனா வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கணுங்க அந்த ட்விட்டுக்காக. சதின்றது அவர் தான், அதுதான் ஆக்சுவலா இளைஞர்களை வந்து புரட்சிக்கு தூண்டுறாருன்னா அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு சதி அது ஆக்சுவலா. அப்போ அவரையும் அரெஸ்ட் பண்ணல நீங்க. அவர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு டெல்லி போறாரு, அப்புறம் தனி ஃபிளைட்ல ஏறி டெல்லி போறாருங்க. இதெல்லாம் இந்த போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் அதை பார்த்துட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஏதோ ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சி அவங்க மேலே ரொம்ப கை வைக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை, இது தப்பு. சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். சாதாரண ட்விட்டு போட்டோன்னு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டீங்க போடுறீங்களா நீங்கள்? இப்போ ஆதவ் அர்ஜுனா ட்விட்டுக்கு ஏன் அவரை பிடிக்கல நீங்கள்? அவருன்னு எல்லாம் சட்டத்துக்கு மேலே இருக்கார் அவரு, அவரும் சட்டத்துக்கு உட்பட்டவர் தானே. அதை விட சாதாரண ட்வீட் போட்டவங்களாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா? சாதாரண ட்வீட் போட்ட எத்தனை பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? அதுக்கு தாவேக்காலேயே கண்டன தீர்மானம்லாம் போடுறாங்க, சமூக வலைத்தளத்தில் ட்வீட் போட்டவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு. ஆக்சுவலாக ஆதவ் அர்ஜுனா தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அதை கோட்டை விட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து தாவேக்காவே தீர்மானம் போடுற அளவுக்கு, அதாவது என்ன சொல்றது, சாத்தா வேதம் ஓதுற கதையாக போயிடுச்சு. ஆக்சுவலாக மோசமான ட்வீட் போட்டது ஆதவ் அர்ஜுனா, அவர் அரெஸ்ட் பண்ணாத விட்டது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
அவரை கண்டு
இன்னைக்கு தவெகவே தீர்மானம் போடுறாங்க, தமிழ் சமூக வலைத்தளத்தில் ட்விட்டு போடுறவங்க அரெஸ்ட் பண்ணாங்கன்னு. உங்களை கைது பண்ணாத விட்டதே தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண தப்புன்றது என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
அதே போல கூட்டணி அழைப்பையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார் விஜய். விஜய்க்கு கூட்டணி தேவையா? அவருக்கு 26% இருக்குன்னு சொல்றாங்க. கூட்டணி விஜய்க்கு தேவையா? அப்படி இருந்து அப்படின்னா டிடிவி தினகரன் உட்பட்டவர் வந்து உள்ள வர வாய்ப்பு இருக்கா?
விஜய் தனியாக இருந்ததுன்னா டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் எல்லாருமே வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, நல்லாவே இருக்குது.
விஜய் முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அவங்க வருவாங்க.
ஏற்றுக்கிட்டு வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா இன்றைக்கே சொல்கிறாரு டிடிவி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்றாரு.
ஆமா,
அதனால கண்டிப்பாக அதுக்கான பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்கிறேன். சப்போஸ் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் கண்டினியூ ஆகுது, தவெக சேரல தனியாகவே இருக்காங்க அப்படின்னா பாஜகலேருந்து அண்ணாமலையே கூட தனியாக வந்து கட்சி ஆரம்பித்து விஜயோட சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
அவர் தானே சார் கடுமையா
அவருக்கும் எடப்பாடி வரக்கூடாதுன்னு அவரும் நினைக்கிறார். தினகரன் எப்படி எடப்பாடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி அண்ணாமலையும் எடப்பாடி வரக்கூடாதுன்னு தான் அவரும் நினைக்கிறார். ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி, பொது எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான். ஏன்னா இவருடைய பதவியை அவர் பிடுங்கினது வந்து அந்த அளவுக்கு இவருக்கு ஆத்திரத்தை உண்டாக்கியிருக்கு, கோபத்தை. அதனால எப்படியும் அவர் அரசியல் ரீதியாக அவர் பின்னடைவு கொண்டு வரணும்னு அண்ணாமலையும் தெளிவாக இருக்காரு, தினகரனும் தெளிவாக இருக்கார். அவங்கெல்லாம் கூட விஜய் கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இது யூகமாக தான் சொல்கிறேன். நாளை ஏன் அண்ணாமலையை பற்றி நான் அப்படி சொல்கிறேன்னா, அவரே ஒரு கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னார், பிடிச்சிருந்தா இருப்பேன், இல்லாட்டி போயிட்டே இருப்பேன்னார். அப்போ அது ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் எங்கே போனாலும் அவர் நோக்கி வைக்கிற கேள்வி என்ன, நீங்கள் தனி கட்சியை எப்போ ஆரம்பிக்க போறீங்கன்னு. அப்போ அவர் என்ன பதில் சொல்லணும்? நான் மோடி தலைமை ஏற்றுன்னு இந்த கட்சிக்கு வந்திருக்கேங்க, நான் ஏங்க தனி கட்சி ஆரம்பிக்கணும், நான் இதுக்கு பாடுபடுவேன், 29லேயும் மோடி தான் அப்படின்னு சொல்ல வேண்டியவர் என்ன சொல்றார், தனி கட்சி ஆரம்பிச்சா உங்ககிட்ட முதல்ல சொல்கிறேன்னு சொல்றார். அப்போ அந்த அந்த ஸ்பேஸை ஏன் கொடுக்குறீங்க?
அதிருப்தி அப்ப அண்ணாமலைக்கு.
அந்த ஸ்பேஸ் ஏன் கொடுக்குறீங்க? அப்போது நீங்கள் பல இடங்களில் நீங்கள் பல தமிழ்நாடு பிஜேபி நடத்துகிற பல கூட்டங்கள் நீங்கள் கலந்துக்கிறதும் கிடையாது. ஸோ ஏதோ ஒரு அதிருப்தியில் நீங்கள் இருக்கீங்க.
அப்ப இவர்கள் எல்லாரும் சேர்ந்தால் கண்டிப்பா திமுக கூட்டணிக்கு ஒரு டஃப் ஃபைட் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
தாவேக்கால இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா அதிமுகவுக்கு ரெண்டு பக்கம் இடி. எப்படின்னா அதிமுக ஒரு பக்கம் திமுக எதிர்போட்டுகளை அது விஜய் பக்கம் நிறைய இழுத்துன்னு போயிடுவார். இன்னொன்று வந்து அதிமுக ஆதரவு ஓட்டுக்களை தினகரன் போன்றவர்கள் எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்போ அதிமுகவுக்கு ரெண்டு பக்கம் இடியாக இருக்கும். அது ஆக்சுவலாக திமுகவுக்கு ஒரு பெரிய போட்டி வரும். ஆக்சுவலாக அது நேராக தினகரன் சொல்கிற மாதிரி திமுக தவெக போட்டியாக கூட மாறும். அது.
உங்களுடைய நேரங்களை எங்களுக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.